Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கல்யாண மண்டபத்தில் பண்ணுற ருசியான கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுடலாங்க. நான் இன்றைக்கி கால் கப் நெய் கால் கப் ரீஃபைண்ட் ஆயில் கலந்து வச்சுருக்கேங்க. அதில் தான் செய்ய போகிறேன். முழுசாக நெய்யில் செய்யணுங்கிறது அவசியம் இல்லை. எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக முந்திரி பருப்பு வறுத்தெடுத்துடலாம். முந்திரி லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. போதும், பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே கடாயில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கலாங்க. ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வணக்கிக்கலாம். ரவையோட பச்சை வாசம்லாம் போகட்டும். ரவை நல்லா வணங்கிருச்சு. போதும், இது பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ கடாயில் மூன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஒரு கப் ரவைக்கு மூன்றரை கப் தண்ணி சரியாக இருக்கும். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கலாங்க. ரொம்ப கொஞ்சமாக பிஞ்ச் ஆஃப் சால்ட் சேர்த்திக்கலாம், போதும். கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துடலாம். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். எண்ணெய் நெய் ரெண்டையும் கலந்து வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். அரை கப் சேர்த்திருக்கேன். ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ரவையை சேர்த்திக்கலாம். தண்ணி இது மாதிரி நல்லா கொதிக்கிறப்போ ரவை போட்டால் த ரவை நல்லா உதிரி உதிரியாக வரும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரெண்டு மூணு நிமிஷத்தில் ரவை நல்லா வெந்துடும். நான் இன்றைக்கி கால் கப் நெய் கால் கப் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் முழுசாகவே நெய்யிலே கூட செய்யலாம். ரவை நல்லா வெந்துருச்சு. ரவை இது மாதிரி நல்லா வெந்தால் தான் கேசரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை சரியாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் வேணும்னா ஒன்றே கால் கப் சேர்த்துக்கலாம். ஒரு கப் சர்க்கரை சேர்க்கும் போது கேசரி திகட்டாது. சர்க்கரை சேர்த்துனதுக்கப்புறம் கேசரி நல்லா இலகி வரும். ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச முந்திரி சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக, ரொம்ப கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கடையில் மண்டபத்துலலாம் சேர்த்துக்குவாங்க, அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவரும் கிடைக்கும். ரவை நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. போதும், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ரவா கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.